அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் பகுதி பத்து. பசுக்கூட்டம். மேய்ந்து கொண்டிருக்கும் பசுக்கள் யாவும் எண்ணி கணக்கிடப்பட்டு அதன் காதுகளில் முத்திரையிடும் வழக்கம் எங்கும் இருந்தது. பசுக்களுக்கு முத்திரையிடுவதற்காக பத்மம், கடகம், மதி என மூவகை அடையாளம் பொறிக்கும் நாளில் அரசனே முன்வந்து பார்வையிடுவான். பசுக்களை திருடிப் போகும் கூட்டத்திற்கும் விரட்டி மீட்டு வருபவர்களுக்கும் நடக்கும் யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. பசுக்களை இரவில் கள்வர்கள் திருடிப் போகா வண்ணம் காப்பதற்காக வேட்டை நாய்களை பயன்படுத்துவதோடு மாய தந்திரங்களையும் கை கொண்டார்கள். பசுவை திருடிக் கொண்டு போகின்றவன் அது சப்தம் ஒடுங்க மாயத்தால் வாயை கட்டிக்கொண்டு செல்வான் என நம்பிக்கை இருந்தது. பசு ஒரு பிரபஞ்ச கேந்திரமென நம்பும் ரிஷிகள் அதன் உடலில் கிரகங்களின் சுழற்சிக்கேற்ப தன்மைகள் மாறுவதாக நம்பி வந்தார்கள். திருடப்பட்டு வேறு தேசங்களுக்கு அனுப்பப்பட்ட பசுக்கள் கூட அதன் முத்திரை அடையாளம் கொண்டு மீட்கப்பட்டு விடுவதும் சில வேளைகளில் நடந்தேறியது. பசுவை பெருக்கிக் கொள்வதற்காக பல தார மணங்கள் நடந்தன. ஒரு பெண் மணமாகி வரும்போது அவளின் வளத்திற்கேற்ப பதினெட்டு பசு முதல் நூற்றி எட்டு பசு வரை கொண்டு வருபவளாக இருந்தாள். கதையின் அத்தியாயம் வெண்பசு வேண்டியவன். சுத்தமும் நல் சுழிகளும் கொண்ட நூறு வெண்பசுக்களை தனது சூதால் வென்று தேசத்தை கடந்து வந்த மனிதன் ஒருவனை கண்டேன். அவன் தனது யாகத்திற்கான சடங்கிற்காக நூறு பசுக்களை யாசகம் கேட்டு பல காலமாக அலைந்து கொண்டே இருந்தவன். சுத்தமும் வெண் உருவும் கொண்ட பசுக்கள் கிடைப்பது வெகு அரிதாக இருந்தன. அவன் தன்னையே பணயமாக வைத்து சூதாடி பசுக்களை பெறுவதென முடிவு கொண்டவனாக பகடைகளற்ற மன விளையாட்டு ஒன்றினை பயின்று கொண்டு இருந்தான். அவன் பகடைகளை அல்ல, சொல்லை தனது சூதிற்கான பகடைகளாக்கி இருந்தான். மனம் தினமும் இரு சொல்லை அவிழ்ப்பதும் மூடுவதுமாக தொடர்ந்து நடத்தி கொண்டே இருந்தான். தனது தேசத்தின் தொலைவு வரை விரிந்த கிராமங்களிலும் அரசர்களின் கொட்டில்களிலும் பசுக்கள் நிரம்பியிருந்தன. அவன் தனது செம்முடி கொண்ட சிகையை அவிழ விட்டவனாக அந்த கொட்டடிகளை நாடி வந்திருந்தான். அவன் இந்திரபிரஸ்தத்தின் வாசலுக்கு வந்தபோது தூய பசுவின் மணம் கசிந்து நகரமெங்கும் வந்து கொண்டிருந்தது. யுதிஷ்டிரன் யாராலும் அமைக்க முடியாத மாய சபாவை சிருஷ்டித்து களிப்பும் கொண்டாட்டமும் கூடிய நாட்களில் இருந்தான். பசுக்களை வேண்டி வந்த மனிதன் யுதிஷ்டிரனின் கொட்டடியில் இருந்த பசுக்களை பார்த்தான். ஒரே இனத்தில் பிறந்த இருபத்தி ஓரு வெண் பசுக்கள் அவை. அவன் அந்த பசுக்களின் ஈரம் கசியாத கண்களை பார்த்து கொண்டே இருந்தான்.
தனது யாசகத்திற்கான பசுக்களை எப்படியாவது வென்றிட வேண்டுமென்றவனாக தனது கைகளில் இருந்த ஏழு பூக்களை அவனிடம் தந்துவிட்டு இருபத்தி ஒன்று வெண் பசுக்கள் தேவைப்படுகின்றன என்றான். யுதிஷ்டிரன் தனது செல்வத்தின் அரிய பகுதியான வெண் பசுக்களை யாசகம் கேட்கும் மனிதனின் முன்னிலையில் சொன்னான். நீ யாசிப்பதன் வெகுமதியை அறிந்திருக்கிறாயா? இவை அப்சர கன்னியரை விடவும் அரிதானவை. நான் அதை உங்களிடம் இருந்து யாசகமாக பெற்றுக்கொள்கிறேன் அல்லது வென்று செல்கிறேன். யுதிஷ்டிரன் ஆச்சரியத்தோடு எதிரில் நிற்பவனைக் கண்டான். நிராயுதபாணியாக நிற்கும் நீ பசுக்களை ஸ்பரிசிக்க கூட முடியாது. அந்த மனிதன் சொன்னான், நான் வெல்லப்போவது அஸ்திரங்களால் அல்ல, வாக்கினால். யுதிஷ்டிரன் ஆர்வமாக கேட்டான், வாதம் செய்வதில் எனக்கு விருப்பமில்லை. இது வாதமில்லை, சொல்லாட்டம். உங்கள் பகடையில் விளையாட முடியும். சூதாடுவதா? உன்னிடம் பணயம் என்ன இருக்கிறது? எனக்கு யாசகமாக நீங்கள் ஒரே ஒரு மலரை கொடுங்கள். அதுவே என் பணயம். நாம் இருவரும் விளையாடலாம். தன்னிடம் இருந்த ஏழு பூக்களில் அவன் மஞ்சள் நிற மலரை எடுத்து அவனிடம் யாசகம் தந்தான். அந்த மனிதன் மஞ்சள் நிற மலரை யாசகம் வாங்கிக் கொண்டவனாக சொன்னான், இந்த மலரின் குணத்தை கொண்டால் மூன்று முறைகளுக்குள் ஆட்டம் முடிவடைந்துவிடும். வியப்பை அதிகரித்தபடி இருந்த அந்த மனிதனோடு பகடையாடவே யுதிஷ்டிரன் ஆசைப்பட்டான். அவன் பகடையாட்டத்திற்கான தனது இருக்கைகளையும் பலகைகளையும் எடுத்து வர அனுப்பினான். அந்த மனிதன் தனியே அமர்ந்தவனாக தன்னிடமிருந்த மலரை கைகளில் சுழல செய்தவனாக ஏதோ உச்சாடனம் செய்து கொண்டிருந்தான். பகடைகள் வந்து சேர்ந்தன. யுதிஷ்டிரன் அந்த மனிதன் முன் தனது பகடைகளை காட்டி சொன்னான், உனது பகடையை எடுத்துக்கொள். அவன் யுதிஷ்டிரனிடம் சொன்னான், உங்கள் பகடையாலே நானும் ஆடுகிறேன். பந்தயத்தின் பணயம் சொல்லுங்கள். யுதிஷ்டிரன் அந்த மனிதனின் ஆழ்ந்த கண்களை கண்டு வந்தான். அதில் வன்மம் துளிர்த்தபடி இருந்தது. உன் யாசகமே எனது பணயம். வெண் பசுக்கள் ஏழு. நான் பணயமாக என்னை வைக்கிறேன். பகடையை யுதிஷ்டிரனின் கைகள் உருட்டத் துவங்கின. அந்த பகடைகளின் மோதல் ஒலி முடிந்து அவை தரையிறங்கும் முன் எதிரில் இருந்தவன் ஏழு பசுக்களை வென்றுவிட்டான். இப்போது அவன் முகத்தில் மர்மமான கேலி ஒன்று தோன்றியது. யுதிஷ்டிரன் அவனிடம் பகடைகளை கொடுத்தபோது தனது மூத்தவனை தேடி பீமன் அங்கு வந்தான். யாரோ ஒரு மெல்லிய மனிதனோடு சூதாடும் சகோதரனைக் காண வேடிக்கையாக இருந்தது. அந்த மனிதன் தனது கைகளுக்குள் பகடையை புதைத்தபடி மனதில் இரு சொற்களை தேர்வு கொண்டான்.
அவை சுழன்று கொண்டே இருந்தன. பீமன் இருவரின் சூதாட்டத்தை பார்த்தபடி இருந்தான். மீண்டும் ஏழு பசுக்களை பணயமாக வைத்தான். இந்த முறை இமை திறப்பின் கணத்தில் அதையும் தோற்றுவிட்டான். அண்ணன் முன் ஏதோ ஒரு மாய காரியம் செய்பவன் அமர்ந்திருக்கிறான் என கோபமுற்ற பீமன், சம அந்தஸ்து உள்ள இருவரே சூதாட முடியும். நீ ஏதோ மாயவேலை அறிந்தவன். உன் கண்களில் முகத்தில் அது ஒளிந்திருக்கிறது. அந்த மனிதன் மிக நிதானமாக சொன்னான். சூதின் முன் அமர்ந்த எவரும் சமமானவரே. அது பேதம் அறிவதில்லை. அது சாவின் முற்றம். அங்கே முன் விதிகள் எதையும் தீர்மானிப்பதில்லை. திரும்பவும் யுதிஷ்டிரன் ஏழு பசுக்களை பணயமாக வைத்து தோற்றான். ஆட்டம் பாதியிலே முடிவடையாமல் இருந்தது. யுதிஷ்டிரன் முன் அந்த யாசகன் ஆட்டம் முடிந்து விட்டதாகவும் தான் எண்ணி வந்த பசுக்களோடு நாடு திரும்ப அனுமதி கேட்டான். பீமன் மிகுந்த ரௌத்திரம் கொண்டு விளையாட்டு முடியவில்லை என அவனை பகடையை உருட்ட சொன்னான். அந்த மனிதன் தனது பந்தய பணயமாக யுதிஷ்டிரன் கொடுத்த மலரை வைத்தான். பீமன் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தான். யாசகன் யுதிஷ்டிரன் முன் கைகளை நீட்டி சொன்னான். இது அரசர் தானமாக தந்த மலர். இதனை மலராகவோ நூறு குதிரைகளாகவோ நூறு சொர்ணமாகவோ ஏன் இந்த நகரமாகவோ கூட நான் உரிமை கொண்டாட முடியும். யாசகம் தரும் மனிதன் யாசகத்தின் பொருளின் தன்மையை முடிவு செய்ய இயலாது. இந்த மலரில் ஐந்து இதழ்கள் இருக்கின்றன. சகோதரர் ஐவராக கூட இதனை கொள்ள முடியும். யுதிஷ்டிரன் முதன்முறையாக கலக்கம் கொண்டான். அவன் தான் மலரை யாசகம் தந்தபோது அதை மலர் என மட்டும் யாசகம் தரவில்லையே என உணர்ந்தான். பீமன் யோசனைகளில் மூழ்கிய போது யாசகனின் பகடை சுழன்றது. யுதிஷ்டிரன் தனது மனதின் தொலைவில் இருந்து கேட்கும் ஒரு சப்த தாதுவினை அறிந்து சொன்னான். யுதிஷ்டிரன் அந்த மலரை வென்றுவிட்டான். யாசகன் தனது பசுக்கூட்டத்தினை ஓட்டியவனாக நதி நோக்கி போனபோதும் திகைப்பும் பயமுமாக பீமன் அந்த மலரை தன் கைகளில் வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தான். அதன் எடை தன் கைகளால் தாங்க முடியாதது போல இருப்பதாகப்பட்டது. யுதிஷ்டிரன் வசீகரமும் திகைப்பும் ஒருங்கே கொண்டவனாக இருந்தான். அவனால் தனக்கு ஏற்பட்ட வடுவின் வேதனையை மறைத்து கொள்ள இயலவில்லை. பீமனை எதிர்கொள்ளவும் முடியாமல் இருந்தான். இந்திரபிரஸ்தத்தை விட்டு இருபத்தி ஓரு வெண் பசுக்களை கொண்டு செல்லும் மனிதன் நடந்த நிகழ்வின் சுவடின்றி நிழலைப் போல சென்று கொண்டேயிருந்தான். யாசகன் தனது விடாத பயணத்தால் தேசமெங்கும் அலைந்து திரிந்து எண்பத்து ஏழு வெண்பசுக்களை கொணர்ந்து விட்டான். இனி பதிமூன்று பசுக்கள் மீதமிருந்தன. அந்த பசுக்கள் அஸ்தினாபுரத்தின் இளவரசனான துரியோதனன் கொட்டிலில் இருப்பதாக அறிந்தான். அவன் துரியோதனனை அறிய முயலும் முன்பாக அவன் பார்வையில் படும் வண்ணமாக தூய கருப்பு நிற குதிரை ஒன்றினை நகர வீதிகளில் கூட்டிக் கொண்டு அலைந்தான்.
ஒற்றர்கள் ஒரு இரவிற்குள்ளே துரியோதனனிடம் அந்தக் குதிரையைச் சொல்லினர். துரியோதனன் அந்தக் குதிரைகளைத் தனக்கு உரியதாக்கிட வேண்டி யாசகனை அழைத்து வரச் சொன்னான். பதிலேதும் பேசாது அவன் குதிரையை துரியோதனனிடம் தர மறுப்பில்லை. ஆனால் அவன் ஒரே ஒரு வேட்கை உள்ளவனாக தன்னைக் காட்டிக் கொண்டான். சந்தோஷ மிகுதியுற்ற துரியோதனன் அவன் ஆசையைக் கேட்கவே தான் அவனோடு சூதாடிட வேண்டுமென விருப்பம் கொண்டிருப்பதாகச் சொன்னான். துரியோதனனுக்கு சுய புகழ்ச்சியின் மென்மை உடலெங்கும் ஏறியது. அவன் ஆசையை நிறைவேற்றி வைப்பதாகச் சொல்லி பகடைகளை எடுத்து வரச் சொன்னான். பகடைகளைக் கொண்டு வைத்தபோது அவன் தனது குதிரையின் வால் மயிர் ஒன்றைக் கிள்ளி அதை பணயமாக வைத்துவிட்டான். அதற்குச் சமமாக துரியோதனன் ஏழு குதிரைகளை வைத்தபோதும் சமாதானமாக யாசகன் தனது குதிரைக்குச் சமம் வெண் பசுக்கள் பதிமூன்று என்றான். துரியோதனன் ஆசை மிகுதியால் ஒத்துக் கொண்டான். யாசகன் தலை திருப்பும் நேரத்தில் பதிமூன்று பசுக்களையும் சூதில் வென்றவனாக தனது குதிரையையும் கூட்டிக் கொண்டு அரண்மனை விட்டு வெளியேறிப் போனான். தாங்க முடியாத வலியும் வேதனையும் கொண்ட துரியோதனன் தனது கதா ஆயுதத்தால் அந்த யாசகனின் மார்பைப் பிளந்து உதிரம் பெருகச் செய்யும் ருத்ரம் கொண்டான். அவன் மன சமாதானம் வேண்டியவனாக தாய் மாமனான சகுனியின் அரண்மனைக்குச் சென்றான். சகுனி ரௌத்திரம் உமிழும் முகத்தோடு வரும் மருமகனின் அவசர நடையை அறிந்தவனாக அவனுக்கு குளிர்ச்சியும் நறுமணமூட்டப்பட்ட பானகத்தினை தருவித்து தந்தான். துரியோதனன் தனது பதிமூன்று வெண்பசுக்களை சூதாடிக் கொண்டு போனவனை கோபம் பெருகச் சொல்லிய போது சகுனி அந்த வேதனையை கேலி செய்து சிரித்தான். மருமகனே, நீ சூது அறியாதவன், வெட்கமறியாத ஆசை கொண்டவன். மாமா, என் கண்முன்னே குதிரையும் வெண்பசுக்களும் போய்விட்டது. அந்த யாசகனை ரணவதை செய்து கொல்ல வன்மம் மேலோங்குகிறது. நீ நினைப்பது போல உன்னோடு பகடையாடியவன் சாதாரணமானவன் அல்ல மருமகனே. அவன் உன்னை தனது பொறியில் சிக்க வைத்து வென்றிருக்கிறான். நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும். அவன் எந்த தேசத்து மனிதன்? அவன் தென் நில மனிதனைப் போலத்தான் இருந்தான். பகலுக்குள் சகுனி அந்த யாசகனை தன்னிடம் தேடி அழைத்து வந்து விட்டான். யாசகன் நிசப்தமான முகத்துடன் சகுனியை வணங்கியவனாக நின்று கொண்டிருந்தான். சகுனி அவனை வெகுவாக பாராட்டியவனாக சொன்னான், நீ எத்தனை பசுக்களை வென்றிருக்கிறாய்? பதிமூன்று. ஆனால் கூட்டிப் போனது பதினான்கு என துரியோதனன் சொல்கிறான். உன்னிடம் அதிகமுள்ள ஒரு வெண்பசுவை திரும்பத் தந்துவிடு. நான் பதிமூன்று பசுக்களைத்தான் சூதில் வென்றேன். அவைதான் என்னிடம் உள்ளன. சகுனி துரியோதனன் பக்கம் திரும்பிக் கேட்டான், நிஜமா மருமகனே? துரியோதனன் பதில் பேசவில்லை. சகுனி யாசகனிடம் சொன்னான், நீ ஓட்டிச் சென்ற ஒரு பசுவின் கர்ப்பத்தில் வளரும் சிசுவை கணக்கில் சேர்க்க மறந்துவிட்டாய். அது எங்களுக்குரியது. அதை தந்துவிட்டு பசுவை அழைத்துப் போ.
யாசகன் தான் தந்திர சூழலில் சிக்குவதை உணர்ந்தவனாக சொன்னான். கர்ப்பத்தில் உள்ள பசுங்கன்றை எப்படி தருவது? காத்திரு, அது கன்றை ஈனும் வரை காத்திரு. அல்லது அதையும் சூதில் வென்று சென்றுவிடு. யாசகன் பதில் பேசாமல் இருந்தான். சகுனி மருமகனிடம் சொன்னான். பசும் கன்றை பணயம் வைப்பதில் உனக்கு தடை இருக்கிறதா மருமகனே? நான் பதிமூன்று பசுக்களை மட்டுமே இழந்தேன், அதன் கர்ப்ப சிசுவை அல்ல என்றான் துரியோதனன். சகுனியும் அந்த யாசகனும் சூதாடுவதாக முடிவானது. சகுனியும் அந்த மனிதனும் எதிர் அமர்ந்து கொண்டனர். அந்த மனிதன் சகுனியை பகடையை வீச சொன்னான். கடலின் வெகு ஆழத்தில் சிப்பியினுள் உள்ள உயிரி அலைவு கொள்வது போல் கைகளுக்குள் எந்த சப்தமும் இன்றி பகடைகளை உருட்டினான். பகடை உருண்டது. அந்த மனிதன் உதடு திறந்து கேட்டபோது சகுனியின் பகடை மாறி விழுந்தது. ஒரு பசுவை தோற்றான் யாசகன். யாசகன் கண்கள் வெறி கொண்டன. அவன் இழந்து கொண்டே இருந்தான். நூறு வெண்பசுக்களையும் தன் குதிரையையும் தன்னையும் இழந்தவனாக அவன் நடுக்கமுற்றபோது சகுனி அவனை தேற்றியபடி கேட்டான். எவரிடம் நீ சூதாடி அதிக பசுக்களை வென்றாய்? யுதிஷ்டிரனிடம். எத்தனை பசுக்கள்? இருபத்தி ஒன்று. எத்தனை ஆட்டத்தில்? மூன்றே ஆட்டத்தில். சகுனி பலமாக சிரித்து விட்டான். சந்தோஷம் மிகுதியான துரியோதனன் குவளையில் காடியான கள்ளைப் பருகிக் கொண்டு இருந்தான். சகுனி யோசனையில் ஆழ்ந்தபடி இருந்தவனாக கேட்டான். நீ வாக்கினால் சூதாடுகிறாய், நான் நிசப்தத்தால். உனக்கு நூறு பசுக்களையும் என் மருமகன் யாசகம் தருகிறான். நீ இந்த தேசத்தை விட்டு அகன்று போய்விடு. துரியோதனனுக்கு எதுவும் புரியவில்லை. வென்ற நூறு பசுக்களையும் யாசகம் தந்த மாமாவை பார்த்தபடி இருந்தான். யாசகன் தலை கவிழ்ந்தவனாக அதை ஏற்றுக்கொண்டு விட்டான். நூறு பசுக்களை அவனோடு ஓட்டிப்போக சொல்லிவிட்டு மருமகனிடம் சொன்னான். மருமகனே, மாய சபாவில் உனக்கு ஏற்பட்ட அவமானங்களுக்கு பரிகாரம் செய்துவிடலாமா? மாமா, அதை நினைவுபடுத்தாதீர்கள். அது புரையோடிய ரணம். மருமகனே, நீ உடனே ஒரு சபாவை நிர்ணயம் செய். உன் அவமானம் துடைக்கப்பட்டுவிடும். மாமா, அது மயனால் உருவாக்கப்பட்டது. நாம் அதைவிட அழகான சபாவை உருவாக்குவதால் குந்தி புத்திரர்களுக்கு ஏன் அவமானமாகிறது? சபாவால் அல்ல மருமகனே, விருந்தினால் அவமானமடைய செய்ய முடியும். துரியோதனன் எதுவும் புரியாமல் இருந்தான். ஒரு யாசகனால் யுதிஷ்டிரனோடு சூதாடி அரிதான இருபத்தி ஓரு வெண்பசுக்களை வெல்ல முடிந்திருக்கிறது. அந்த யாசகன் நமக்கு வழிகாட்டி போயிருக்கிறான். நாம் அவர்களோடு சூதாடுவதா? யுதிஷ்டிரனோடு சூதாடினால் போதும், விருந்திற்கு அழைத்து விளையாடுவோம். மருமகனே, அழைக்கப் போவது நீ அல்ல, அஸ்தினாபுரத்து அரசன் திருதராஷ்டிரன்.
துரியோதனன் புரிந்து கொண்டு விட்டான். தான் யாசகம் தந்த நூறு பசுக்களை விட அரிதான தனது அவமானத்தை துடைக்கும் வழியை அறிந்து சொன்ன யாசகன் மேல் அன்பு கூடியது. அவர்கள் இருவரும் சிரித்து கொண்டிருந்தார்கள். சூதின் விதி அறியாத பசுக்கள் நதி தாண்டி தென் நிலம் நோக்கி போய்க் கொண்டிருந்தன. கௌரவ சபையை நிர்மாண்யம் செய்திருந்தார்கள். வசீகரமும் அழகும் கூடிய சபையாக இருந்தது. விழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. யுதிஷ்டிரன் அரசரின் அழைப்பை ஏற்று தனது சகோதரர்களோடு வர சம்மதித்திருந்தான். சகுனியும் துரியோதனனும் சபையின் கொண்டாட்டத்தை அதிகப்படுத்தும் யாவையும் செய்து கொண்டிருப்பதை விதுரன் கண்டு கொண்டிருந்தான். விதுரன் மனம் முன்கூட்டியே உணர்ந்து கொண்டது. அவன் அந்த சபாவை பார்த்தபடி இருந்தான். கொண்டாட்டமும் அவமானமும் இரட்டையர் போல ஒருவர் தோளில் ஒருவர் கைபோட்டபடி அந்த சபையில் அலைந்து திரிவதை விதுரன் கண்டு கொண்டேயிருந்தான். விருந்தின் முடிவற்ற போகம் வளர்ந்து கொண்டேயிருந்தது. பாண்டவர்கள் வந்து சேர்ந்திருந்தார்கள் அஸ்தினாபுரத்திற்கு. அவர்கள் விதுரனையும் பாட்டனார்களையும் வணங்கியவர்களாக விருந்தினர்களாக தங்கும் இடங்களில் தங்கியிருந்தனர். அரசன் அவர்கள் வருகைக்காக சொர்ண முத்திரைகளையும் மதிப்புமிக்க முத்து மாலைகளையும் பரிசாக தந்தான். சகுனியின் மனம் விருந்தின் உச்ச நிலையின் மீதே கவனம் கொண்டிருந்தது. யுதிஷ்டிரன் மறுக்க இயலாமல் ஒத்துக்கொண்டு விட்டான். அருகாமை இருந்த பீமனுக்கு ஒரு மலரை தான் ஏந்திய தன் கணம் நினைவிற்கு வந்தது. அவன் சூசகமாக அண்ணனுக்கு நினைவுபடுத்துவனைப் போல மலர் எனும் வெண்பசு என ரகசிய குரலில் சொன்னான். யுதிஷ்டிரன் சம்மதித்தவனாக தனது பகடைகளை உருட்டத் துவங்கினான். சகுனி துரியோதனனுக்காக பகடையை தனது கைகளில் ஏந்தியபடி தன் இஷ்ட தெய்வங்களை உச்சாடனம் செய்தான். தோற்றுக்கொண்டேயிருந்தான் யுதிஷ்டிரன். முத்துக்களை, சொர்ணங்களை, குதிரைகளை, பசுக்களை, நகரங்களை, நிலத்தை, அந்தப்புற பெண்களை, சகோதரர்களை, தன்னை என நீண்டது அவன் இழந்தவை. மீதமிருக்கும் ஒரு பெண்ணின் மீது பணயம் வைத்தான். இனி மிஞ்சியிருப்பவை குழந்தைகள், முதியவர்கள் மட்டுமே. அவர்களை பணயமாக வைத்தாட எவருக்கும் உரிமை இல்லை என விதுரன் உரத்து சொல்ல விரும்பினான். யுதிஷ்டிரன் ஐவரின் மனைவியான பாஞ்சாலியையும் தனது பகடை ஆட்டத்தால் தோற்றுப்போனான். கிருஷ்ணையின் அறைக்குள் வந்த இரு தோழிப் பெண்கள் சொன்னார்கள், நீங்கள் உள்ளிட்ட யாவும் தோற்றுப் போனார்கள். கிருஷ்ணைக்கு இது மிகுந்த வேதனை அளித்தது. அவர்கள் தன்னைத் தவிர மற்ற எந்த அரச குமாரிகளையும் சூதில் பணயம் வைத்தாடவில்லையே. வசுதேவ கிருஷ்ணனின் தங்கையையோ நகுல சகோதரர்களின் மனைவிமார்களையோ சூதில் இழக்கவில்லை. தான் ஒரு பசுவென பந்தய பணயமாக தோற்கப்பட்டதன் ரணம் பொங்கியது. அவள் அவர்களில் எவராவது தன்னை காண வரக்கூடுமென காத்திருந்தாள். கொண்டாட்டத்தின் நிழல் அகன்று அவமதிப்பின் தீவிரம் துவங்கியது.
கிருஷ்ணையை அழைத்து வர செய்திருந்தான். சபையோ அவளுக்காக காத்திருந்தது. துரியோதனன் மனைவிக்குரிய இடது தொடையை தட்டிக்காட்டி அவளை தன் வசம் வந்து அமரச் சொன்னான். சபையில் நீண்ட மௌனம் நிலவியது. எவரும் செய்வதறியாது நின்றனர். ஒரு வேட்டையைப் போல யாவர் மனமும் அறியா ருசி கொண்டது. பாஞ்சாலி சபையில் நின்றிருக்கிறாள். கரிய கேசம் உடலின் பாதியை மறைத்திருந்தது. தூண்டப்பட்டு கொண்டே இருந்தான் துரியோதனன். துச்சாதனனை அவள் துகில் பற்றி எடுக்கச் சொன்னான். அரண்மனை மாடங்களின் புரை வழியாக ஒளிந்து பார்த்து கொண்டிருந்த ஸ்திரீகள் நடுக்கம் கொண்டனர். கிருஷ்ணையின் உடல் நடுங்கியது. அவள் தனது உடலை மறைத்திருந்த காட்டுப் பஞ்சினால் ஆன ஆடையை காத்துக்கொள்ள விரும்பினாள். துச்சாதனன் அவள் அருகாமைக்கு வந்தவனாக அவள் கேசத்தை பற்றினான். கைகளால் அதை பற்றி சுருட்டத் தயங்கியவனாக நின்றான். வேட்டைக் களத்தின் தீவிரம் போல சபை அடர்ந்த வனம் போலானது. அவளது துகிலை துச்சாதனன் பற்றிவிட்டான். உடலினின்று துகில் பிரிந்து சுருண்டு கொண்டே வந்தது. உடல் நிறம் தவிர வேறு ஆடைகளற்றவளாக அவள் தோற்றம் கொள்ளும் முன்பு அவள் உடலில் ஒளி நீண்டு வஸ்திரமென விரியத் துவங்கியது. உலகம் தோன்றிய நாள் முதல் முடிவற்று வரும் பெரிய வஸ்திரம் ஒளிதானே. அதுதானே பகல் என தினமும் பற்றி இழுக்க இழுக்க முடிவற்று வந்து கொண்டேயிருக்கிறது. பரஸ்பரம் யாவரும் அவரவர் உடலின் ஒளிக்கசிவாலே தானே பிறருக்கு புலப்படுகிறோம். ஒளி யாவர் உடலினுள்ளும் திரண்டு அடங்கியுள்ளது. அது உச்ச நிலையில் தன்னை அவிழ்த்து கொள்ளவும் கூடுமல்லவா? கிருஷ்ணையின் உள் ஒளிந்து உயிர் சக்தி ஒளி வஸ்திரமென நீண்டு கொண்டிருந்தது. ஆடைகளென அவள் உடலினின்று பிரிந்து வளைய வளையமாக ஒளி சுருண்டு உரிந்து கொண்டே வந்தது. தனது கைகளால் பற்ற முடியாத ஒளி துகிலினை கண்டவனாக அதனை பற்றி இழுக்க முயன்ற துச்சாதனன் எடையற்ற மென் துகிலைப் போல ஒளி அவள் உடலிலிருந்து பிரிந்து சுருளுவதைக் கண்டான். அவன் கைகள் ஒளியின் துகில் திரையை பற்றி இழுக்க முடியவில்லை. அவன் சோர்வுற்றபடி இருந்தான். காந்தாரி இதை உணர்ந்துவிட்டாள். மறைவில் ஒளிந்து பார்த்த பெண்கள் அவள் உடல் துவள நிற்பதையும் துகிலென எதையோ துச்சாதனன் பற்றிட முயன்று கொண்டிருப்பதையும் கண்டனர். பகலின் ஒளியை தனது உடல் முழுவதும் சுற்றியவளைப் போல அவன் அதை அவிழ்த்தபடியே இருந்தான். பின் அவனும் சோர்ந்து விழுந்தான். உடலில் ஒளி பிரிந்து கழன்ற திரௌபதை தன் நிலை மறந்து வீழ்ந்தாள். பற்றி இழுக்கப்பட்ட ஒளி துகில் ஓடி மறைந்தன. திருதராஷ்டிரன் அவளை விடுவித்து விட்டான். அவள் தன்னோடு தனது கணவன்மார்களையும் விடுவிக்க செய்துவிட்டாள். அவர்கள் சபையை விலக்கி திரும்பியிருந்தார்கள். அவமதிப்பின் ரணம் ஏறிய உடலோடு அவர்கள் வந்திருந்தார்கள். ஆறுதல் படுத்த முடியாத கிருஷ்ணையை பற்றி நகுலன் தனது சகோதரனிடம் சொன்னான். அவள் ஒரு விருட்சத்தைப் போல தன் உடலின் அடுக்குகளை களைந்து கொண்டே இருந்தாள். விருட்சம் நிர்வாணமற்றது. அவளுக்குள் கைப்பு சரசரத்து ஓடும் சப்தம் கேட்கிறது. அவள் ஒரு விருட்ச ஸ்திரீ.
திரும்பவும் சூதாட வந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு விட்டான் யுதிஷ்டிரன். தன்னை இதைவிடவும் அவமதிப்பாக நடத்திட எவராலும் முடியாது என கிருஷ்ணை உணர்ந்தாள். ஒரு பெண்ணால் ஐந்து சகோதரர்களும் மீட்கப்பட்டார்கள் என்பதை விடவும் ஐவரும் சூதில் தோற்று அடிமையாவதே சிறந்தது என யுதிஷ்டிரன் முடிவு செய்திருக்கிறார் என்றே அவளால் உணர முடிந்தது. அவள் நினைத்தபடியே அவர்கள் நாடு நகரங்களை இழந்து யார் கண்ணிலும் படாது வனவாசிகளாக வாழ்வதை ஏற்றுக்கொண்டார்கள். அவமதிப்பின் சாலையில் தினசரி நடந்து அலைவதை விடவும் இது பாதுகாப்பானதில்லையா? யுதிஷ்டிரன் தன்னை ஒளித்து கொள்ள தயாராகிவிட்டார் என தனக்குத்தானே கிருஷ்ணை சொல்லிக் கொண்டாள். அவளுக்கு சபையில் அவள் மீது ஊர்ந்து திரிந்த பல நூறு கண்களின் கூரிய நுனியின் தீண்டுதல் உடலெங்கும் துளையிட்டு விட்டதாக உணர்ந்தாள். சிரிப்பையும் ஏளனத்தையும் போல அவமதிக்கக்கூடிய செய்கைகள் உலகில் இல்லையோ என அவளும் உணர்ந்தாள். அவர்கள் தங்கள் தேசம் விடுத்து வனவாசம் செல்வதற்காக ஒத்துக்கொண்டார்கள். எண்ணிக்கையற்ற அந்தப்புற பெண்களும் தானியங்களும் செல்வமும் ஒருங்கே அடையப்பெற்ற துரியோதனன் மாமாவின் குளிர்ச்சியில் அணைந்து கிடந்தான். சபாக்கள் திறந்தே கிடந்தன. அஸ்தினாபுரத்திலும் இந்திரபிரஸ்தத்திலும் விளையாட எவரும் இல்லை. காற்றின் ஓசை மட்டுமே அங்கு நடமாடி அலைந்தது. மயன் தனது இன அழிவிற்கு உரிய பழியை தீர்த்து கொண்டு விட்டான். வனத்தைப் போல ஆறுதல் தரக்கூடிய வெளிதான் எது? எண்ணிக்கையற்ற இலைகளும் நிழலும் குளிர்ச்சியும் நீரோடைகளும் இருளும் ஒளியும் நடனமிடும் பாறைகளும் மான்களும் நீண்ட புல்வெளிகளும் விரிந்த வனவெளியில் ஐவரும் அலைந்து திரிந்தனர். தனது வேதனையின் நோவை போக்கிக் கொண்டவளாக கிருஷ்ணை தனியே காற்றைப் போல உலாவிக் கொண்டிருந்தாள். மழை காலத்தில் வனத்தின் உருவமே மாறிவிடுகிறது. இடைவிடாது பெய்யும் மழையின் ஊடே ஒரு சர்ப்பமென பாஞ்சாலி தனியே இலைகளுக்குள் அலைந்து வருவாள். குளிர்ச்சி ஈரம் கொட்டிக் கொண்டிருந்த போதும் அவள் உடலில் வெம்மை அடங்கவே இல்லை. அவளது கேசம் வளர்வதை நிறுத்தியிருந்தது. கேசத்தை கூட தனது இஷ்டம் போல வளரவும் நிறுத்தவும் செய்யக்கூடிய வலிய ஸ்திரீயாக இருந்தாள். இடியும் மின்னலும் கூடிய அடை மழை காலமானது. ரிஷிகளின் கூடாரங்களைப் போல மூங்கிலால் அமைக்கப்பட்ட இடத்தினுள் ஐவரும் ஒடுங்கிக் கிடந்தனர். அவர்களின் இயல்பே கானகவாசிகளைப் போல மாறிவிட்டது. சிறிய சப்தத்தினை கூட அறிந்து விடுகிறார்கள். எப்போதாவது மலையோடு காட்டுப்பன்றிகள் சப்தமிட்டபடியே மண்ணை தனது மூக்கால் தோண்டியபடி வரும்போது ஐவரும் விழிப்பு கொண்டு விடுகின்றனர். காட்டுப்பன்றியை தனது அஸ்திரத்தால் வீழ்த்துகின்றான் விஜயன். இரவோடு அதன் மாமிசத்தை வேக வைத்து புசிக்கிறார்கள். காடு இயல்பான வெளியாகிவிட்டது.
தௌமியர் என்ற ரிஷி அவர்களோடு வழிகாட்டுபவராக அலைந்து கொண்டே இருந்தார். நீடித்து மழை பெருகும் நாட்களில் நினைவுகளில் மூழ்கிப் போவாள் கிருஷ்ணை. அவளோடு எதையும் பேசி பகிர்ந்து கொள்ள கூட அவர்கள் தயங்கினார்கள். அவள் காத்து கொண்டே இருந்தாள். வனம் தனது உருவத்தினை உருமாற்றிக் கொண்டே இருக்கக்கூடியது. அவள் மரங்களின் பாறைகளின் வடிவ மாற்றத்தைக் கண்டவளாக நகரின் ஞாபகம் மறந்திருந்தாள். ஐவரின் சுபாவமும் மாறியிருந்தன. கோடை காலத்தில் வனம் பற்றி எரியும்போது திரௌபதி அதை பார்த்து கொண்டே இருப்பாள். நெருப்பைப் போல இதமளிக்கும் விருப்பம் வேறெதுவும் அவளுக்கு இல்லை. தொலைவில் அலையும் சுடர்களை கண்களால் குடித்தபடியே அவளின் நாட்கள் நீண்டு கொண்டிருந்தன. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அடுத்த அத்தியாயம் வாசனை பின் பாதை. கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.